ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து arulvakkuammarenukadevi. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய விதமான பதிவுகள் கணவன் மனைவி பிரச்சனைக்காக மாந்திரிகத்தின் வழியில நம்மளுடைய சேனல்ல நான் பதிவாக கொடுத்திருக்கிறேன். அந்த வகையில இந்த முறையும் கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே சுமூகமா தீர்த்து கொள்ற அளவுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கிறதா? நாங்க வந்து எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் எங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குமா, நிம்மதியே இல்லை, வாழ்க்கையில வந்து பலவிதமான இடைஞ்சல்களை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன், அதுல மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாக்குறது என்னுடைய கணவருடைய பிரச்சனை அல்லது மனைவியோடைய பிரச்சனை. எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும், எவ்வளவு தாழ்ந்து போனாலும், எவ்வளவு அனுசரிச்சு போனாலும் எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. இதுக்கு மாந்திரிகத்தின் வழியில எனக்கு தீர்வு தேட விருப்பம் கிடையாது. கடவுளுடைய வழியில பரிகாரமா ஏதாவது செய்து இந்த பிரச்சனையை குறைச்சிக்க முடியுமா அப்படின்னு சில அன்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த அன்பர்களுக்காக இன்றைய பதிவு. இந்த பதிவு வந்து ரொம்பவும் கை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து எல்லாருமே செய்யலாம். கணவன் மனைவி வாழ்க்கை வாழக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் இதை தாராளமா செய்யலாம். ஏன் இந்த வார்த்தையை நான் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, காதலர்களுக்கும் இந்த பரிகாரம் எடுக்கும். ஏன்னா இறை நம்பிக்கை என்பது ஒருவனுடைய மனுஷனுடைய மனதுல வந்து ஆழ்ந்த நம்பிக்கை மூலியமாக மன அமைதியை ஏற்படுத்தக்கூடியது. எல்லாருக்கும் அந்த இறை நம்பிக்கை என்பது கண்டிப்பா வேணும். அந்த இறையை நம்பி, அந்த இறை பக்தியை நம்பி நம்ம செய்யக்கூடிய எந்த விதமான பூஜையா இருந்தாலும் பரிகாரங்களா இருந்தாலும் கை கொடுக்கும். அந்த வகையில கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்க இந்த பரிகாரம் வெள்ளிக்கிழமை காலையில சூரிய உதயத்துல எந்த ஆலயத்துல இருக்கிற சுக்கிர பகவானா இருந்தாலும் அந்த ஆலயத்துக்கு போய் நெய் தீபம் 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அந்த 9 தீபத்திலையும் கல்கண்டு போட்டு நீங்க நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபம் சுத்தமான நெய்யால நம்ம கண்டிப்பா ஏத்தணும். இந்த கடையில விளக்கு ஏத்துறதுக்குன்னு தனி நெய் விற்பாங்க, அதெல்லாம் வாங்கி நீங்க ஏத்தக்கூடாது. சுத்தமான நெய் மூலியமாக நீங்க தீபம் போட்டீங்க அப்படின்னா அந்த தீபத்துல கல்கண்டு போட வேண்டும். இப்படி நீங்க 21 வாரம் செய்யணும். இந்த 21 வாரமும் புது நெய், புது திரி, புது அகல், புதுசான கல்கண்டை கொண்டுதான் நீங்க இந்த பூஜையை பண்ணணும். பண்ணிட்டு அந்த நவகிரகத்தை 9 முறை பிரதட்சணம் பண்ணிட்டு எந்த ஆலயமா இருந்தாலும் அந்த ஆலயத்துல பிரதானமான தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்க வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் 10:30 to 12 Rahu காலத்துல வெள்ளிக்கிழமையில புத்துக்கடியில இருக்கக்கூடிய 2 சர்ப்பங்கள் இணைந்தது போல உள்ள விக்கிரகத்துக்கு நீங்க வந்து பாலாபிஷேகம் செய்து செவ்வரளி மாலை சாற்றி மஞ்சள் குங்குமம் இட்டு வெற்றிலை பாக்கு தாம்பூலம் தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி தூபம் செய்து வழிபட வேண்டும். இப்படி நீங்க தொடர்ந்து நீங்க செய்றீங்க அப்படின்னா எந்த விதமான கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும், கால சர்பத்தினால் ஏற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும், ராகு கேது தோஷமா இருந்தாலும், எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது சாட்சாத் ரிஷிகளே சொன்ன பரிகாரம். இதை பின்பற்றி பாருங்க, கை கண்ட பலன் உண்டு. இந்த பதிவு சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகள்ல அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.